Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம REVAS Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா paruthipaal halwa தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி பால் ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் அல்வா மாதிரி இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்காக பருத்தி கொட்டையை மொத நாளே நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் பால் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி அரை மூடி தேங்காய் அதையுமே துருவி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருத்தி பாலை தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி தேங்காவையும் அரைச்சி பால் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு நான் நாட்டு சர்க்கரை தான் வந்து போட்டு செய்ய போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அல்வா செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பருத்தி பாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பருத்தி கொட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் போல் நீங்கள் நைட்லேயே நல்லா ஊற வச்சு அதை பால் வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரை மூடி தேங்காய் நான் சொன்னேன் இல்லையா, அதுவும் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ நம்ம பருத்தி பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா உங்களுக்கு கொதிச்சு ஓரளவுக்கு கம்மியாகணும். அதோட குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகிற டைம்ல தான் நம்ம தேங்காய் பாலையும் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்வால டக்குன்னு வந்து கெட்டி ஆகிற மாதிரி இது வந்து கெட்டி ஆகாது. ஆனால் உங்களுக்கு அந்த பருத்தி பால் வேகணும். வெந்துச்சு அப்படின்னா தான் அதை சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பருத்தி பாலோட பச்சை வாசனை வந்து அப்படியே இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு நல்லா பாதி அளவுக்கு மேலே நமக்கு வந்து வத்த வைக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமா கார்ன்ஃப்ளவர் மாவை நான் கரைச்சி வச்சிருக்கேன். ஆனா அதிகமா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டீங்க அப்படின்னா நார்மலா அல்வா மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி ஆகக்கூடாது. பருத்தி பாலோட டேஸ்ட்டை வந்து இது கம்மி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால நான் கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிண்டி விடுங்க. இது ஓரளவுக்கு இது வந்து நல்லாவே கெட்டி ஆயிரும். ஏன்னா நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த பருத்தி பாலோட டேஸ்ட்டே மாறி போன மாதிரி ஆயிரும். ஸோ அதனால தான். ஏன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் வந்து அல்வா மாதிரி கிண்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேறு எந்த விதமான டேஸ்ட்டுமே இல்லாத மாதிரி ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த பருத்தி பாலோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். நம்ம ஊற்றுன தேங்காய் பால் எல்லாத்தோட மனமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ இதில் நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறமா இதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
ஸோ உங்களுக்கு இனிப்போட டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூடி குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் தகுந்தாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது நான் சொல்கிறது ஒரு நூற்றம்பது கிராமாவது சேர்த்திங்க அப்படின்னா தான் ஓரளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமும் கைவிடாமல் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பொதுவாக அல்வா அப்படின்னாலே கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதே மாதிரி தான் இந்த பருத்தி பால் அல்வாவுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆகும். அப்போதான் உங்களுக்கு அந்த பக்குவமாக அந்த அல்வா பதத்துக்கு உங்களுக்கு அந்த பருத்தி பால் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஸோ எப்பயும் நமக்கு ஒரே மாதிரி sweet செய்கிறதுக்கு பதிலாக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அல்வாவும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குட்டி பசங்களுக்கும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு கொடுத்த ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுவே நீங்கள் பருத்தி பாலாகவே நீங்கள் ரெடி பண்ணி அதுவும் நீங்கள் வந்து குடிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அந்த ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சளி, இருமல் அந்த மாதிரி, ஏன்னா இந்த குளிர் சீசனுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த பருத்தி பால் வந்து செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ அந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் நான் நெய் சேர்க்குறேன். ஸோ லாஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த கெட்டி ஆகும் பார்த்தீங்களா, அடி பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறனால லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் அதிகமாக நெய் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம நெய் ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், அதோட அந்த ஷைனிங் வந்து நல்லாவே தெரியுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அல்வாவோட கலரும் நல்லா மாறிடுச்சு. அதே மாதிரி அது பார்க்குறதுக்கும் ஒரு அல்வா பதத்துக்கு கரெக்டாகவும் வந்துருச்சு. நெய் ஊற்றுனதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக மேலே தெரிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான பருத்தி பால் அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முந்திரி பருப்பு இதை வந்து நல்லா வறுத்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக அதோட லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அந்த அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ நீங்கள் இதை அப்படியே வந்து சூடாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து கட் பண்ணி பீசஸ் மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஏன்னா இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் நல்லாவே கெட்டியாயிரும். அதனால நீங்கள் கட் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேணால் வச்சுட்டு ஒரு ட்ரேயில் போட்டு அதுக்கப்புறம் பீஸ் மாதிரி போட்டு கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இதை அப்படியே சர்வ் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.